Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து OthaVotuMuthaiya அப்படின்ற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார் காஸ்டிங் வைஸில் பார்த்தா கவுண்டமணி, யோகி பாபு, ரவி மரியா, மொட்டை ராஜேந்திரன், சிங்கமுத்து, வையாபுரி, முத்துக்காளை நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ பேரை வச்சு எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பில் தான் நானும் இருந்தேன். பட் ஆனாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து கவுண்டமணி ரீ என்ட்ரி கொடுக்குறாரு, எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த எதிர்பார்ப்பு முழுமையடைய வச்சிருக்காரா இயக்குனர் அப்படின்ற அந்த ஒரு கேள்வியில் தான் நானும் இந்த படத்தை பார்த்தேன். ஸோ இயக்குனரை பொறுத்தளவில் புது இயக்குனர்னு நினைக்கிறேன், சாய் ராஜகோபால் அப்படின்றவர் எடுத்திருக்காரு. சரி, இவ்வளோ பேசுறியடா, கதை என்னடா அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா, சுருக்கமாக சொல்லப்போனால் வந்து கவுண்டமணி வந்து அரசியல்வாதி. அவருக்கு தங்கச்சியை, அதாவது மூணு தங்கச்சி, அந்த மூணு தங்கச்சியும் ஒரே குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அவர் கடைசியில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரா இல்லையா, இதில் தேர்தல் வேறு வருது அப்படின்றப்ப அந்த தேர்தலையும் இது பண்ணி எந்த அளவுக்கு இவர் இந்த வாழ்க்கையை வந்து முடிச்சு கொடுத்தாரு, அதாவது மனம் முடிச்சு கொடுத்தாரு அப்படின்றது தான் கதைக்களம். நீண்ட நாளைக்கு பிறகு கவுண்டமணி சார் நடித்தார் அப்படின்றப்போ அவர் வந்து சும்மாவே பஞ்ச் டைலாக் எல்லாமே செமையாக பண்ணுவார். ஸோ செமையாக பண்ணுவார் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நானும் பார்த்தேன். என்னடா நீ நம்பிக்கை என் மேலே வச்ச, டேரக்டர் மேலே வச்சியா அப்படின்ற அந்த ஒரு கேள்வியை தான் கேட்குற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, அவருக்கு ஓவர் ஹீரோயிசத்தெல்லாம் கொடுத்து இதெல்லாம் வந்து ரொம்பவே எடுபடலை. ஒரு காமெடியான ஆர்டிஸ்ட்டை வந்துட்டு ஹீரோவாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வச்சு செஞ்சுட்டாரு. பாவம், இவ்வளோ நாளைக்கு அப்புறம் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தாவும் ஒரு நல்ல கான்செப்டில் கொடுத்துருந்தாரு அப்படின்னா வந்து நல்லா இருந்திருக்கும். ஸோ மைனஸை பொறுத்தளவில் வந்து பார்த்தா நிறையா பட்டாளங்களை நடிக்க வச்சிருக்காரு. பட் ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக எடுபடலை அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அரசியல் களத்தில் வந்து கொஞ்சம் கலாய்க்கிறது மட்டும் ஃபேவரபுளாக இருக்குது. ஓவரால் வந்து one time watchable but not worth watchable.